சொன்னாக்க நாங்களே ஆடு கோழி எல்லாம் வெட்டிருக்கிறோம், அவங்க கொடுக்குற சாப்பாடை நாங்கள் சாப்பிட்டு வந்திருக்கிறோம், பிரியாணி சாப்பிட்ருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பிரியாணி சாப்பிடுபவர்கள் ஆடு கோழி வெட்டுபவர்கள்லாம் வந்து அது இந்துக்களாக இருந்தாலும் முட்டாள் அப்படின்னு பேசியிருக்கிறார். அப்போ இந்த ரெண்டையும் கண்டித்து தான் வந்து இன்றைக்கி ஆட்சியாளர்கிட்ட Srinivasan மீது வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்து வந்து சிறையில் அடைக்கணும்.
இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதுக்கும் இருக்கக்கூடிய உணவகங்கள்ல ஹலால் செய்யப்பட்ட உணவு அப்படின்னு சொன்னா நான் ஹலால் செய்யப்பட்ட சாப்பிட மாட்டேன்னு சொல்றாரு.
எல்லா மக்களும் வராங்க.
வராங்கல்ல, பிறகு ஹலால் பண்றீங்க?
எல்லா மக்களும் வராங்க. ஹலால் பண்றது அது
முஸ்லீம் உடம்புடி ஓய் தானே பண்றீங்க, ஏன் பண்றீங்க? இப்ப நாங்களாம் எப்படி சாப்பிடுறது?
அவங்களும் வரணும் அப்படின்னா எல்லா மக்களும் வராங்க.
நாங்க வரமாட்டோம்ல. அப்போ
முருகன் அசைவம் தான். ஏன்னா அவர் வந்து வேட்டை கடவுள் அப்படிங்கிறப்ப நிச்சயம் அவர் ஒரு அசைவம் உண்பவராக, குறிஞ்சி நில மக்கள்லாம் அசைவ உணவு உண்டவர்களாக தான் இருப்பாங்கிறப்போ இடையில புகுந்த இந்த ஆரிய கும்பல், சனாதன கும்பல் தான்.
இன்னைக்கு இந்துக்கள்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா எல்லாரையுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லா சாதியினரையுமே அவங்க இந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆகம விதிப்படி எல்லாத்தையும் படிச்சு முடிச்சுட்டு வந்தா எங்களை கருவறைக்குள்ள வந்து நுழைய விட்டுரு வராங்களா?
இல்லைப்பா, முருகனுக்கு உகந்தது சேவை தான், அதனால சேவை அறுத்து தான் நம்ம வந்து மொட்டை போடணும் அப்படின்னு 3 முறை வந்து நான் மொட்டை போட்டிருக்கேன். சேவை அறுத்து எங்கள் அப்பா எனக்கு வழி செஞ்சுருக்காரு. அப்போ கொஞ்சம் பத்தலைன்னா கறியை வந்து கோழியை வந்து வாங்கி சமைச்சுக்கிருவோம்.
அப்பதான் வந்து ஓ முத்துமன் ஒரு பாடலாம் பாடினார். எங்கே இருக்கிறாய் முருகா, உன்னை எங்கேயும் தேடியும் காணலையே முருகா, எங்கே இருக்கிறாய் முருகா, எதுக்கப்பா கோவணமா நின்ன.
பாப்பான் பறையங்கிறான், 18 சாதிங்கிறான், இந்துங்கிறவன் எவன்டா இந்த நாட்டில், இந்துங்கிறவன் எவன்டான்னு கேட்டோமா இல்லையா? நீ பார்ப்பன கும்பல உட்காந்துக்கிட்டு நான் இந்துன்னு எங்களை சேர்த்து வச்சுக்கிட்டு மக்களை ஏழ்றைகளுக்கு பாக்குறீங்களா? ஒருபோதும் நடக்காது மானே. இந்த இந்துக்கள் பேர்ல நடக்கிற இந்த பார்ப்பன கும்பல் இருக்கு இல்லைங்களா, அவன் பாருங்க, அது முருகன் மலைன்னு எழுதி போடல, சுப்பிரமணிய சாமி கோயில் எழுதி போட்டிருக்கான். சுப்பிரமணி, சுப்பிரபாதம், சுப்பையா யாரு? எந்த சாமி எங்க கொண்டு வந்து கோர்க்கிற? சுப்பிரமணியன் சொல்றீங்களா, அந்த முருகன் வந்து வேலோட வச்சிருக்கான். வேலில் வேட்டையாடி என்ன நாய்க்கு போடுவானா கறி? வேட்டை சாமிடா அது.
தந்தை பெரியார் வழியில் ஆட்சி செய்யக்கூடிய தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு இப்படிப்பட்ட நபர்கள் தீய சக்திகளை அடையாளம் கண்டு அவர்கள் மீது நடவடிக்கை.
Urban housing.
BDO west.
DDW. AD mines.
என்ன சார் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்காரு காரணம் சார்?
Collector ஆஃபீஸில் வந்து இன்றைக்கி மனு கொடுக்குறதுக்காக வந்திருக்கிறோம். மக்கள் அதிகாரம், மக்கள் கலை இலக்கிய கழகம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய தேசிய கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழ் புலிகள் மற்றும் ஜனநாயக சக்தி எல்லாம் சேர்ந்து வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். தமிழ் தேசிய பெரிய இயக்கம் எல்லாம் சேர்ந்து வந்து கொடுக்குறோம். ஏற்கனவே வந்து தமிழகத்தில் வந்து எப்படியாவது வந்து ஒரு கலவரத்தை செய்து அரசியல் பண்ணுங்கிறது RSS BJP Hindu முன்னணி கும்பல் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து ஒரு பாடல் போட்டிருக்காங்க, இந்து முன்னணி சார்பாக ஒரு பாடல் போட்டிருக்காங்க. அது Madurai யில் குறிப்பாக வந்து thiruparankundram மலையை மையமாக வச்சு இஸ்லாம் மக்கள் வந்து ஒரு வெறுப்புணர்வை பரப்பும்படியான ஒரு பாடல் போட்டிருக்காங்க. அதை தடை செய்ய சொல்லி வந்து நாங்கள் ஏற்கனவே மனு கொடுத்துருக்குறோம். ஹெச் ராசாதேவ் வந்து தர்காவை அகற்றணும்னு சொல்லி பேசினார், அதுக்கு நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். அப்படி இருக்க இப்போ மறுபடியும் இப்போ ஒரு இந்து முன்னணி சார்பாக ஒரு பாடல் போட்டிருக்கிறாங்க. Rama Srinivasan வந்து பாஜகவுடைய மூத்த தலைவர். சாதாரண அங்கே இருக்க மக்கள் வந்து நாங்கள் தாயா பிள்ளையா இருக்கிறோம், எங்களுக்குள்ள பிரச்சனை இல்லை, வெளியிலேருந்து வரக்கூடியவங்க தான் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. நாங்கள் வந்து அந்த மசூதியில் போய் வந்து ஆடு கோழி நாங்களே எங்களுக்கு ஒரு நேர்த்திக்கடன் நடந்துச்சுனாக்கா நாங்களே ஆடு கோழியெல்லாம் வெட்டிருக்கிறோம், அவங்க கொடுக்குற சாப்பாடை நாங்கள் சாப்பிட்டு வந்திருக்கிறோம், பிரியாணி சாப்பிட்ருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பிரியாணி சாப்பிடுபவர்கள் ஆடு கோழி வெட்டுறவர்கள்லாம் வந்து அது இந்துக்களாக இருந்தாலும் முட்டாள் அப்படின்னு பேசியிருக்கிறார். அப்போ இந்த ரெண்டையும் கண்டித்து தான் வந்து இன்றைக்கி ஆட்சியாளர்கிட்ட Srinivasan மீது வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்து வந்து சிறையில் அடைக்கணும், அந்த இந்து முன்னணி பாடலை வந்து தடை செய்யணும் என்பதற்காக வந்து மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம்.
சொல்லிட்டாங்களா நீங்க முதல்ல கொடுத்த
அந்த வந்து அந்த பாடல் மட்டும் தடை வந்து அதில் வந்து ஹெச் ராசா வந்து வழக்கு போட்டிருக்காங்க வழி அதை கைது பண்ணலை. ஹெச் ராசாவை வந்து தான் வந்து அவருடைய தூண்டுதலில் அந்த இப்படி வேலை நடக்குது. இது திமுக அரசு வந்து இதில் கொஞ்சம் சின்சியராக நடவடிக்கை எடுக்கணும்னு நான் சொல்ல வரோம். ஏன்னா நாங்கள் ஜனநாயகத்தை நிறுவனம்னு சொல்லி ஜனநாயக இயக்கங்களை போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது சமூக நல்லிணக்கத்தை வந்து பேசக்கூடிய ஒரு திமுக அரசு மௌனமாக இருக்கிறது வந்து சரியில்லை. குறிப்பாக வந்து இதில் இப்போ வந்து பட்ஜெட்டில் வந்து அவங்க நிதி ஒதுக்கணுமே அது கத்துறீங்க. அப்போ இங்கே ஒரு மத கலவரம் அது வேறு இது வேறு இல்லை. திட்டமிட்டு வந்து இந்து ராஷ்டிரத்தை நிறுவுறதுக்காக மும்மொழி கொள்கையை எப்படி கொண்டு வராங்களோ அது போல தான் வந்து இங்கே வந்து வெறுப்புணர்வு வெறுப்பு அரசியலை சிறுபான்மை மக்களுக்கு மேலே பரப்பி மத நல்லிணக்கத்தோடு நடக்கக்கூடிய இந்த மக்களை எப்படியாவது பிளவுபடுத்தணும். பிளவுபடுத்திட்டோம்னா நம்ம உள்ளே வந்துடலாங்கிறது அந்த வேலை செய்கிறோம். இதை வந்து இஸ்லாம் மக்கள் மீது நடத்துகிற வெறுப்புணர்வு கிடையாது. இந்து தமிழ் கலாச்சாரத்தை ஒழிக்கணும், பார்ப்பனிய சனாதனம் மனு தர்மம் அந்த சித்தாந்தத்தை உள்ளே கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் இந்த வேலையை செய்கிறோம். அப்போ திமுக அரசு வந்து இதில் வந்து மெத்தனமாக இருக்கக்கூடாது என்பதை சேர்த்து தான் வந்து இங்கே பத்திரிகை செய்தியாக கொடுக்குறோம். மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து இந்த ரெண்டு பாடலை தடை செய்யறதுக்கும் ராம சீனிவாசன் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் மனு கொடுக்குறதுக்காக அங்கே வந்திருக்கிறோம்.
அல்லது திரும்ப பெறணும்னு சொல்லவே இல்லை இது வரைக்கும்.
அதுதான் அவர் வந்து அந்த அது இதுக்குள்ள வரல. நான் பேசுகிறது ரைட்டுன்னு தான் பேசுகிறாரு. அப்போ அவர் மேலே வந்து ஏன் இவ்வளோ இன்ன வரைக்கும் நடவடிக்காமல் இருக்குது? இப்போ பல எத்தனையோ வழக்குகளை வந்து தானே முன் வந்து இந்த கோர்ட்டே வந்து வழக்கு எடுக்குது. அப்படி இருக்கும்போது வந்து இப்போ நீங்கள் நாங்கள் வந்து மனு கொடுத்து நீங்கள் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது இப்போ பப்ளிக்கில் வந்து பகிரங்கமாக பேசியிருக்கிறாங்க. ஒரு மத நல்லிணக்கத்தை பற்றி பேசுகிற மக்களை வந்து முட்டாளு அப்படின்னா அப்போ மத வெறுப்பு பேசுகிறவங்களை வந்து எப்படி அனுமதிக்குது?
ராம சீனிவாசனை பத்தி நான் ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு தட்டில் கறி வச்சு சாப்பிட்டுக்கிட்டு
ஆமா, இன்னைக்கு ஒரு வீடியோ வந்துருக்கு.
இந்துக்கள் முட்டாள்னு சொன்னேன் இல்லையா, நானும் கறி சாப்பிட்ற முட்டாள் தான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சைவ குடும்பம் பக்கத்துல இருக்கு, அசைவம் சாப்பிட்டுட்டு அவங்கள அசிங்கப்படுத்தக்கூடாதுல்ல, ஒரு நாகரிகம் வேணும்ல, ஒரு மதிப்பு வேணும்ல, மரியாதை வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சைவ முருகனுக்கு பக்கத்திலேயே தர்காவை வச்சு கறி சாப்பிட்டா அது ரைட்டா?
அப்படின்னு கேட்குறேன்.
ஆமா, இந்துக்கள் சில பேர் அங்கே போய் சாப்பிட்றாங்க, அவன்லாம் முட்டாள்னு சொன்னேன். அப்ப நான் சொன்னதை புரிஞ்சுக்கலையே தவிர கருதிங்கிற முட்டாள் நான் சொல்லலை அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு சாமியார் சொல்றாரு, ஒரு விருந்துக்கு நான் போனேன், எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டாங்க, சாமி சைவம் அப்படின்னு சொல்லி என் தட்டில் சைவ சாப்பாடு தான் போட்டாங்க. மறுபடியும் திருப்பி குழம்பு இதெல்லாம் ஊற்றிட்டு வரும்போது ஒரு பையன் தெரியாம குழி குழியா இருந்த தட்டில் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஒரு குழியில கறி குழம்பு ஊற்றிட்டு போயிட்டான்.
சரி.
கூட இருந்தவங்களாம் பதறிட்டாங்க, ஐயோ சாமி சைவ சாப்பாட்டு கூட இப்படி அசிங்கம் பண்ணிட்டான்னு. நான் சொன்னேன், பல குழிகள் உள்ள தட்டில் தான் சாப்பிட்றேன், அவன் குழம்பு ஊற்றுன குழி வேற, நான் சாப்பிட்டுட்டு இருக்க சாப்பாடு குழி வேற, அதனால இது ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி, புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு அவர் விளக்கம் சொல்றாரு. தர்காவும் அவங்க இருக்கிற பகுதியும் அவங்க வழிபாட்டு முறையும் சாப்பாட்டு முறையும் வேற, முருகனும் முருகன் வழிபாட்டு முறையும் இதெல்லாம் வேற. இதை புரிஞ்சுக்காம சில பேர் இப்படி பண்றாங்கன்னு ராம சீனிவாசனுக்கு ஒரு சரியான பதிலடி கொடுத்தார் அந்த சாமியார்.
அதனால எதாவது சொல்லிட்டு நியாயப்படுத்துறீங்களா, அது அயோக்கியத்தானே சார். சுற்றி சுற்றி இந்த செட்டு பூரா எங்கே வர்றாங்கன்னா, நான் பாபர் மசூதி இடிச்சது மாதிரி சிக்கந்தர் மலை இடிப்பேன், நீங்கள்லாம் மரியாதை எடுத்துட்டு கோரிப்பாளையத்துக்கு போயிருங்க அப்படின்னு பேசுகிறாங்க. எந்த விதத்துலையும் சரியில்லை. சட்டப்படி நடவடிக்கை எடுத்தவெல்லாம் தூக்கி உள்ளே வைக்க வேண்டிய ஆள் வெளியில விட்டுட்டு ஏழரை இழுத்துக்கிட்டே இருக்காங்க. என் வேலையை பூரா கெடுக்கிறாங்க. எத்தனை தடவை தான் மனு கொடுக்குறது கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்து, எத்தனை தடவை தான் பேட்டி கொடுக்குறது? அசிங்கமா இல்லை? இந்த அயோக்கியத்தனம் பண்ற இந்த இந்துக்கள் பேரில் நடக்கிற இந்த பார்ப்பன கும்பல் இருக்கு இல்லைங்களா, அவன் பாருங்க, அது முருகன் மலைன்னு எழுதி போடல, சுப்பிரமணிய சாமி கோயில் எழுதி போட்டிருக்கான். சுப்பிரமணி, சுப்பிரபாதம், சுப்பையா யாரு? எந்த சாமி எங்க கொண்டு வந்து கோர்க்கிற? சுப்பிரமணியன் சொல்றீங்களா, அந்த முருகன் வந்து வேலோட வச்சிருக்கான். வேலில் வேட்டையாடி என்ன நாய்க்கு போடுவானா கறி? வேட்டை சாமிடா அது, குறிஞ்சி நில சாமி, அது கரிதின்று பழைய இருக்கு. எப்படா கரிதின்ற சாமிக்கு ஆடு கோழியா இருக்கக்கூடாதுன்னு தூக்கி எறிஞ்சிட்டு பார்ப்பன கும்பல் 10 பேருக்குள்ள பூணூல் போட்டு உட்காந்துக்கிட்டு சமஸ்கிருதம் வேற பேசிக்கிட்டு அது ஏன் கோயில், இந்துக்களை புனிதப்படுத்துற பாயெல்லாம் வந்து எங்களை அசிங்கப்படுத்துறான்னு எவ்வளவு அயோக்கியத்தனமா பேசுறாங்க பாருங்க. இந்த கும்பலை இந்த நாடு வேற பார்த்துட்டு இருக்கு சார். இப்போ நம்ம அரசு வந்து திராவிட மாடல் அரசு. எத்தனை தடவை எத்தனை விதம் மனு போட்டிருக்கிறோம். அவங்களை கூப்பிட்டு வச்சு ஒரு தடவை கண்டிக்க வேணாமா? மாக்கா கேவலம் முன்ன ஒரு பாட்டு போட்டோம் சார். பாப்பான் பறையங்கிறான், 18 சாதிங்கிறான், இந்துங்கிறவன் எவன்டா இந்த நாட்டில், இந்துங்கிறவன் எவன்டான்னு கேட்டோமா இல்லையா? நீ பார்ப்பன கும்பல உட்காந்துக்கிட்டு நான் இந்துன்னு எங்களை சேர்த்து வச்சுக்கிட்டு மக்களை ஏழரைகளுக்கு பாக்குறீங்களா? ஒருபோதும் நடக்காது மகனே, பார்த்துக்க. நன்றி.
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நவாஸ்கனி விஷயத்தை வந்து இன்னைக்கு பிரம்மாண்டமாக பேசுனாங்க. குறிப்பாக வந்து அவர் பிரியாணி சாப்பிட்டாரு, அவர் பல்வேறு விளக்கங்கள் கொடுத்துட்டாரு. ஆனால் இன்னைக்கு raama srinivasan இன்னைக்கு வெளிப்படையாக இந்துக்களை வந்து கறி சாப்பிட்றவனா முட்டாள்னு பேசுறத ஏன் இந்த அரசாங்கம் வந்து அவர் மேலே நடவடிக்கை எடுக்கல, ஏன் வந்து இதை வந்து செய்யலை? அப்போ அங்கே வசிக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க, நாங்கள் சாப்பிட்றோம், எங்கள் பிரச்சனைகள் நீ.
தொடர்ந்து வழக்கெல்லாம் போட்டுதான் சொல்றாங்களே.
அதான் சார், இது வந்து வழக்குகள் பார்த்தீங்கன்னா ஒரு கண் துடைப்பாக தான் இருக்குது. ஆனால் இதே இஸ்லாமியர்கள்னா அது ஒரு மிகப்பெரிய வன்மத்தை ஏற்படுத்தும் விதமாக அவங்க இன்னைக்கு தொடர்ச்சியாக வந்து பரப்புறாங்க செய்திகளை. ஆனால் இந்த செய்தியை எந்த அளவுக்கு போயிருக்கு? மக்கள் என்ன சொல்கிறாங்க, எங்களுடைய உணவு நாங்கள் நீண்ட காலமாக சாப்பிட்றோம், மனிதன் தோன்றிய காலத்துலேருந்து உணவுங்கிறது மாமிசம் தான். அப்போ இவங்க சொல்றது இயற்கைக்கு புறணா, இவன் சாப்பிடலன்னா அதுக்கு நாங்கள் என்ன பொறுப்பேற்றுக்க முடியும், இவனுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பிரியாணி போட்டானே பிரியாணி அடிச்சானேன்னு சொல்லி ஒரு பாட்டு பாடியிருக்கான். இந்த பாட்டை ஏன், ஆமாம் இந்த பாடல் வரி வருது, ஏன் இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதாது? இது நம்ம சொல்லி தான் அவங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இருக்கா? இது வன்முறையை வந்து அதிகரிக்கிறது. ஏன்னா இன்னைக்கு புதிய தலைமுறையில கூட நீங்க செய்தி சமீபத்தில் வந்துச்சு, 2024 59 மதக்கலவரங்கள் வந்து நடந்திருக்குன்றாங்க. அதுவும் குறிப்பாக பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களை தான் நடந்திருக்கு அப்படின்னு பேசியிருக்காங்க. அப்போ இந்த செய்தியெல்லாம் பார்த்துட்டு ஏன் அமைதியாக இருக்காங்க? இப்போ தமிழ்நாடு இன்னைக்கு எப்படி கோவையில் மாற்றினாங்களோ அது மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடை வந்து Madurai யை வந்து உருவாக்குறாங்க. அது இங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரம், இங்கே இருக்கக்கூடிய பண்பாட்டில் கை வைக்கிறாங்க. அப்போ இந்த அரசாங்கம் உடனே அதை தலையிட்டு நடவடிக்கை எடுத்திருக்கணும். அப்போ இதை வளர விடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம வந்து இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
என்னோட பேர் ஜெயக்குமார். நான் உசிலம்பட்டி பகுதியை சார்ந்தவன். அனைத்து கலைஞர்கள் சங்கத்துடைய பொறுப்பாளராக இருக்கிறேன்.
அடிப்படையில் கலைஞர் பாடகரா
ஆமாம், நான் ஒரு வீதி நாடக கலைஞர். ஆமாம், பாடல் பாடுவேன். மக்கள் மத்தியில் இந்த மாதிரி புரட்சிகரமான பாடல்கள், நாடகங்கள்.
இது திருமண சம்பந்தமா அல்லது நல்ல
இயக்கங்களை தொடர்ச்சியாக வந்து நம்ம பங்கேற்றுட்டு இருக்கிறோம். குறிப்பாக வந்து இந்த பாடல்களை தடை செய்யணும் முழுமையாக கேட்டிருக்கிறேன். இது மக்களுக்கான பாடல்கள் அல்ல, உழைக்கும் மக்களுக்கான பாடல்கள் அது அல்ல. இது சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் பிரிக்கக்கூடிய ஒரு பாடலாக இருக்குது. குறிப்பாக என்ன அப்படின்னா, இந்த இந்து முன்னணிக்காரர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டங்ஸ்டன் மலையை வந்து மக்கள் வெள்ளத்தில், மக்கள் போராட்ட வெள்ளத்தில் அந்த மலையை வென்றுட்டாங்க, மத்திய அரசை வந்து அடிபணி வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்த கட்டமாக வந்து இந்த Madurai யில் ஏதாவது ஒன்று கைப்பற்றி ஆகணும் அப்படின்றதுக்காக டக்குன்னு அடுத்த கட்டமாக பஸ் ஏறி நிதானம் தெரியாத மாதிரி thiruparankundram த்தில் இறங்கி இந்த மலையை வச்சு எடுத்து இப்படி பார்த்து உத்து பார்க்குறப்ப நல்லா மலை பெருசாக இருக்குது, இதை கொஞ்சம் எடுத்துடலாமே அப்படின்னு நினச்சி அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க இது இங்கே பலிக்காது. ஏதோ இந்த Madurai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உழைக்க வர்க்கத்தை சார்ந்தவங்க, அந்த முற்போக்கு சிந்தனையாளருமே ஒரு பார்வையற்றவர்களாக அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பொழுதுமே வந்து இங்கே பலிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை. அந்த முருகன் வேலு பிடிச்ச முருகனுக்கு பூணூல் போட வர்றாங்க. நாங்கள் பூணூலுக்கு எதிரானவர்கள், வேலுக்கு ஆதரவாளர்கள் நாங்கள் எல்லாமே. அதனால் அந்த வேலை பிடுங்கிட்டு பூணூல் போடுறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதே நேரத்தில் நீங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், பெரியாருக்கு வந்து காவியை பூசி விட்டது எல்லாத்துக்கும் மக்கள் அறிஞ்சது தான். திருவள்ளுவர் கூட காவியை பூசி விட்டு அந்த பகவத்கீதை வச்ச வரலாறுலாம் நமக்கு தெரியும். நீங்கள் முருகன் கோயிலை போய் பாருங்கள், தமிழ் மக்கள் தமிழ் பேச கடவுள், தமிழ் பேசக்கூடிய ஆட்கள் தான் இருப்பாங்க. உண்மையிலே முருகன் உயிரோடு இருந்திருந்தா இந்த முற்போக்கு சிந்தனைக்கு மாநில செயலாளர் இருப்பார். ஏன்னா அவர் சாதி மறுப்பு திரும்ப முடிச்சு விடாரு. ஆமாம், எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ஊர் உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த வள்ளியர்மலை நாடகத்தெல்லாம் பார்த்துருப்பாங்க. அந்த வேடன் வள்ளிக்கு தான் பெரிய சண்டை, லாஸ்ட்டில் வந்து கடைசியில் சண்டை வந்து மாலை போட்டு அந்த நாடகம் முடியும். அது யார்? அந்த அம்மா வள்ளி. அந்த வள்ளி என்ன எந்த இடத்தவர்ன்றது ஊர் மக்களுக்கு தெரியும் இந்த புராண நாடகங்களில். அப்போ சொன்ன மாதிரி ஏற்கனவே தோழர் சொன்ன மாதிரி அந்த வேடை வந்து வேலு எடுத்துக்கிட்டு எங்கே வந்த அப்படின்னு கேட்டால், நான் மான வேட்டையாட வந்தேன் அப்படின்னு நான். அப்புறம் 2-3 காதல் பாட்டெலாம் பாடுவார். எங்கே மேயாத மான் மேயாத மான் அப்படின்னு சொல்லுவார். நாங்கள் நாடகத்தை சொல்லுவோம், மேயாத மான் ஏன் வெளியே வெளியே தேடுற ஏன் முருகா அப்படின்னு கேட்டதெல்லாம் ஒன்று. அப்போ தான் வந்து ஓ முத்துமன் ஒரு பாடெல்லாம் பாடினார். எங்கே இருக்கிறாய் முருகா, உன்னை எங்கேயும் தேடியும் காணலையே முருகா, எங்கே இருக்கிறாய் முருகா, எதுக்கப்பா கோவணமா நின்ன, எப்பா எதுக்கப்பா கோவணமா நின்ன, எங்களை எல்லாத்தையும் அது போல இருக்க சொன்ன அப்படின்னு ஒரு பாட்டெலாம் அந்த காலத்தில் நம்ம பாடி தோழர்களோட இணைச்சு போனோம். நம்ம இதை மையப்படுத்திக்கிட்டு நாங்களும் பாட்டு போடுறோம் அப்படின்னு ஒரு வெஸ்டர்ன் பாட்டுக்கு ஒன்றும் புரியாத பாட்டை போட்டுட்டு மக்களுக்கு தெரியாத நினைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் முற்போக்கு சக்தியில் வந்து எந்த வரி மக்களுக்கானது, எந்த வரி மக்களுக்கு இல்லாதது அப்படின்றத வந்து எங்களை புரியக்கூடிய ஆட்கள் நாங்கள். நாங்கள் அன்றாட வாசிக்கூடியவங்க, நாங்கள் புத்தகம் வாசிக்கூடியவர்கள், நாங்கள் பத்திரிகை செய்தி அன்றாட பார்க்கக்கூடியவர்கள், மக்கள் மத்தியில் அன்றாட சந்திக்கிறவங்க நாங்கள். அதனால் வந்து இந்த ஹெச்ராஜா வந்து இல்லை இந்த ஊர் Madurai மக்களை விட்டுட்டு இதே வெளியூரில் வந்து வாடகை கூப்பிட்டு வந்து அவர் வாட்டுக்கு மைக்கு பிடிச்சி கத்திட்டு பேசிட்டு போகிறாரு. இங்கே அவர் பஞ்சம் பலிக்காது. ஏன்னா அவர் ஊர்லேயே ஏகப்பட்ட தேர்தலில் ரெண்டு தோத்துட்டு வந்தவர். இங்கே வந்தாருன்னா ஒரு கிளைச்செயலாளர் கூட மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழலில் அது எங்கள் மலை, தமிழ் பேசும் மலை. நீங்கள் வாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்களை பாருங்கள், தமிழ் தான் பேசுவாங்க. யாருமே வந்து அந்த ஓ ஜம்படா மகா அப்படி இப்படின்னு யாருமே எதுவுமே சமஸ்கிருதம் பேச மாட்டாங்க. எங்கள் Madurai மாவட்டம் சுற்றி முழுக்கக்கூடிய குலசாமி வழிபாட்டு முறைகளில் நாங்கள் பேசக்கூடிய மூத்த மொழியான தமிழ் மொழி தான் பேசுவாங்க. எங்கே சமஸ்கிருதம் பேசினா சரித்திரம் இல்லை. அப்படி முருகன் சமஸ்கிருதம் பேசின வரலாறு இருந்தால் வாங்க நேரடியாக உட்காந்து பேசிக்கிறோம்.
அதாவது இன்னைக்கு முருகனுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா காவி சாவியம் பூசி அவர் வந்து வெஜிடேரியன் அப்படின்ற மாதிரி பேசி கொண்டு வராங்க. இது ஒரு தவறான நடைமுறை. நான் ஆமாம், அங்கே தான் இருந்தோம்.
நீங்க அங்க இருக்கீங்களா? என்ன நடைமுறை சொல்லுங்க
முருகன் தான் நாங்கள் குலதெய்வ வழிபாடு.
உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம். அப்போ வந்து சின்ன வயசுல எங்களுக்கு வந்து எங்கள் அப்பா வந்து முருகனுக்கு வந்து கோயிலில் மொட்டை போடும்போது சேவை அறுத்து பொங்க வச்சு தான் மொட்டை போடுவாங்க.
உங்களுக்கு முருகனுக்கே நீ கோழி தான் இருக்கீங்களா?
ஆமாம், மொட்டை போட்டிருக்கோம் 3 தடவை அப்படி. ஆமாம் ஆமாம், சேவை அறுத்து தான் மொட்டை போட்டோம். அப்படி மொட்டை போட்டதுக்கான காரணம் என்னன்னு எங்கள் அப்பாட்ட கேட்கும்போது, சேவை இருக்கிறமே அது கிடா வெட்டினா ஆள் நிறையா வந்திருக்காங்க சரியாக போகும்னு கேட்டால், அதுக்கு அவங்க அப்பா சொன்ன பதில், இல்லைப்பா முருகனுக்கு உகந்தது சேவை தான், அதனால் சேவை அறுத்து தான் நம்ம வந்து மொட்டை போடணும் அப்படின்னு 3 முறை வந்து நான் மொட்டை போட்டிருக்கேன் சேவை அறுத்து. எங்கள் அப்பா எனக்கு வழி செஞ்சுருக்காரு. அப்போ கொஞ்சம் பத்தலைன்னா கறியை வந்து கோழி வந்து வாங்கி சமைச்சுக்கிருவோம். ஆனால் மொட்டை போடும்போது சேவை அறுத்து தான் நாங்கள் வந்து மொட்டை போட்டிருக்கோம் சின்ன வயசுலேருந்து. ஆனால் அந்த சங்கி கூட்டம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ முருகன் வந்து வேற ஆள் மாதிரியும் வெஜிடேரியன் மாதிரியும் அப்படி பேசுகிறாங்க. அவங்க நோக்கம் வந்து அது இல்லை, திட்டமிட்டு மக்களை வந்து ஒரு கலவரமாக மாற்றணும். இன்றைக்கி நாட்டில் வேலை இல்லை, விலைவாசி பயங்கரமாக ஏறி இருக்குது. அமெரிக்காவிலேருந்து விலங்கு போட்டு இன்றைக்கி மக்களை கூட்டு கொண்டு வந்து இறக்கி விடுறாப்புல. அதெல்லாம் கண்டுக்கிறாம டங்ஸ்டன் மலையில் வந்து அங்கே வந்து சிவன் இருந்தார், சுற்றி நாட்டார் தெய்வம் இருக்குது, அதெல்லாம் அழிக்கணும்னு துடித்த சங்கி கும்பல் இந்த முருகன் மலை மட்டும் ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் மத்தியில் இதை ஒரு கலவர பூமியாக மாக்கணும், தமிழ்நாடு வந்து கலவரமாக இருக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு செய்கிறாங்க. வீச்சரோடு எடுத்துகிட்டு வா வெட்டி வா அப்படின்ற மாதிரி பாடலை உருவாக்குறாங்க. அவங்கள வந்து முழுமையாக தடை செய்யணும். இந்த அமைப்பே தடை செஞ்சால் தான் மக்கள் வந்து சந்தோஷமாக வாழ முடியும் என்றது என் கருத்து.
இந்தியா இந்துக்கள் நாடு அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா வந்து பாஜகவுடைய பரப்புரை அப்படின்றது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இந்தியா இந்துக்கள் நாடு அப்படின்னு சொல்லப்படுறதே கூட்டாட்சி தத்துவத்துக்கும் அரசியல் சாசனத்திற்கும் எதிரானது. இப்படி ஒரு பிரச்சாரத்தை ஒரு தேசிய கட்சியா இருக்கக்கூடிய கட்சி வந்துட்டு தொடர்ச்சியா மக்கள் மத்தியில பிளவை ஏற்படுத்தக்கூடிய, ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய ஒரு முழக்கத்தை வந்து மையமா வச்சு தொடர்ச்சியா மக்கள் மத்தியில பிளவை ஏற்படுத்துது அப்படின்னா, இந்த அரசை வந்து இந்த கட்சியை, இந்து முன்னணியை நம்ம கேள்வி கேட்கக்கூடிய மக்கள் மத்தியில அம்பலப்படுத்தி வெளியேற்ற வேண்டிய சூழல்ல நம்ம இருந்துட்டு இருக்கோம் தொடர்ச்சியா. இன்னைக்கு இந்துக்கள்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா எல்லாரையுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லா சாதியினரையுமே அவங்க இந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆகம விதிப்படி எல்லாத்தையும் படிச்சு முடிச்சுட்டு வந்தா எங்களை கருவறைக்குள்ள வந்து நுழைய விட்டுரு வராங்களா? அப்ப இந்துக்கள் அப்படின்றதே வந்து ஒரு பொய்யான பரப்புரை. இவங்க இந்த பரப்புரையின் மூலமா முதலில் இஸ்லாமியர்களை, பின்பு கிறிஸ்தவர்களை, அதற்கு பின் கம்யூனிஸ்டுகளை வேட்டையாடுவது அப்படின்ற ஒரு விஷயத்தின் அடிப்படையில மக்களை பிளவுபடுத்துறது அப்படின்ற நோக்கத்துல தொடர்ச்சியா செயல்பட்டு இருக்கிறாங்க. இதற்கு எதிராக Madurai தமிழ்நாடு மக்களாக இருக்கட்டும், Madurai மக்களாகட்டும், மத நல்லிணக்கத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடியவர்கள் நிச்சயம் அதற்கு ஒருபோதும் அடிபணிய மாட்டார்கள். இதற்கு எதிரான தொடர் பிரச்சாரத்தை முன்னெடுத்து கொண்டுதான் இருப்பார்கள்.
முருகன் உண்மையிலே ஆதி தமிழர் குடி கடவுள். அவர் ஒரு குறிஞ்சி நிலத்துல சொன்ன மாதிரி வேட்டையாடி இருந்த வாழ்ந்து மக்களுக்கு நல்லது பண்ணதுனால மக்கள் வந்து அவரை வந்து இன்றைக்கு தமிழ் கடவுளாக வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல போயிட்டு அவருக்கு சைவம் அசைவம் அப்படிங்கிறதுலாம் பெரிய தவறான முருகன் அசைவம் தான்.
முருகன் அசைவமா சைவமா? உங்க
ஏன்னா அவர் வந்து வேட்டை கடவுள் அப்படிங்கிறப்ப நிச்சயம் அவர் ஒரு அசைவம் உண்பவராக, குறிஞ்சி நில மக்கள்லாம் அசைவ உணவு உண்டவர்களாக தான் இருப்பாங்கங்கிறப்போ இடையில புகுந்த இந்த ஆரிய கும்பல், சனாதன கும்பல் தான் முருகன் அப்படியே சைவத்துக்கு கொண்டு போய் வச்சுக்கிட்டு, சரி இவங்க தான் இப்படி பண்றாங்கன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்கள் அந்த மலையில ஒரு பகுதியில அவங்க உரிமையாக அவங்க மரபுப்படி புழங்கிட்டு இருக்கிறவங்களையும் அதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி இன்னைக்கு thiruparankundram த்தை, Madurai thiruparankundram த்தை மற்றொரு அயோத்தி மாடலாக, அயோத்தி மாதிரியாக இந்த தமிழக இந்துத்துவ கட்சிகளும் RSSும் ஹச்ராஜா போன்றவர்களும் raama srinivasan போன்றவர்களும் முயல்கின்றார்கள். எனவே இதையெல்லாம் கண்டுகொண்டு இன்றைக்கு மத சார்பற்ற திராவிட ஆட்சி என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்பது பெரிய கேள்வியாக மக்களுக்கு விட்டு விடுகிறோம். நன்றி.
மத நல்லிணத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய மலை thiruparankundram மலை. பொதுவாகவே தமிழ் கடவுள் என்று போற்றப்படக்கூடிய முருகன் கோயில் அங்கே பூர்வீகமாக இருக்கிறது. சமணர் படுகை இருக்கிறது, சிக்கந்தர் தர்கா இருக்கிறது, மலை அடிவாரத்தை சுற்றிலும் தேவாலயங்கள் இருக்கிறது. அப்படி அனைத்து தரப்பு மக்களாலும் அனைத்து மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு இடமாக, உதாரண இடமாக இருக்கக்கூடிய ஒரு மலைதான் thiruparankundram மலை. இப்போது மதத்தின் பெயரால் வெறுப்பை விதைக்கக்கூடிய ஒன்றிய மோடி அரசு திட்டமிட்டே இங்கே தமிழகத்தில், அமைதி பூங்காவான தமிழகத்தில் மதத்தின் பெயரால் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு thiruparankundram மலையை அரசியல் செய்யும் விதமாக சமீப காலமாக தேவையற்ற ஒரு வதந்தியை, பிரச்சாரத்தை, விஷம பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். thiruparankundram மலையிலே வாழக்கூடிய, அந்த பகுதியிலே வாழக்கூடிய மக்கள் கூட இங்கே ஒற்றுமையாக இருக்கிறோம், எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை என்று எல்லா ஊடகங்களிலும் வெளிப்படையாக சொல்லக்கூடிய நிலையில் வெளியிலிருந்து வரக்கூடிய, குறிப்பாக இந்துத்துவத்தை மையமாக கொண்ட சனாதன சங் பரிவார் கும்பல் அங்கே வெறுப்பை விதைக்கக்கூடிய வகையில் thiruparankundram மலையை அரசியல் படுத்தும் விதமாக தொடர்ந்து வெறுப்பு பாடல்களை இங்கே பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இப்போது கூட சமீபத்தில் பிரியாணி போட்டான் பெரியாணி வைத்தான் என்று ஒரு மோசமாக அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் கேட்கும் போதே வந்துட்டு ஒரு மதத்தின் பேரால் வெறுப்பை விதைக்கக்கூடிய அளவில் அங்கே வந்து ஒரு பாய் வந்து ஒரு ஆடை போட்டு வந்த மாதிரியே ஒரு படத்தெல்லாம் போட்டு மிக மோசமாக வந்து அனைவரும் சமம் என்கின்ற அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் சாசனத்திற்கு வேற்றிலும் ஒற்றுமை என்கின்ற ஒரு உயரிய பண்பை கொண்ட உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கேள்விக்குறியாக்கக்கூடிய அளவிற்கு இப்போ வெறுப்பை வெளிப்படையாக விதைக்கக்கூடிய ஒரு கருத்தை பாடல் வழியிலே செய்கிறார். ரெண்டாவது, ராம சீனிவாசன்கிற ஒரு பிஜேபியினுடைய ஒரு பொறுப்பில் இருக்கிறார், Madurai மையமாக வைத்தவர். அவரை பற்றிய காணொலி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அவர் அங்கே மதத்தின் பேரால முருகன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே சிவன் கோயிலில் வழிபட்டுட்டு கந்திரி கொடுக்கக்கூடிய அந்த விருந்தை உட்கொண்டு வரக்கூடிய இந்துக்களை முட்டாள்னு வெளிப்படையாக சொல்றாரு. அந்த முட்டாள்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஒற்றுமையாக வாழக்கூடிய மக்களே முட்டாள்னு சொல்லி, அது குறிப்பாக இந்துக்களே இழிவுபடுத்தி பேசுகின்ற raama srinivasan மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றோம். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதுக்கும் இருக்கக்கூடிய உணவகங்கள்ல ஹலால் செய்யப்பட்ட உணவு அப்படின்னு சொன்னா நான் ஹலால் செய்யப்பட்ட சாப்பிட மாட்டேன்னு சொல்றாரு.
ஆமா, இன்னைக்கு அது வந்து.
அப்படி மோசமாக வந்து வெளிப்படையாக வந்து இப்படி வந்து ஒரு இந்துத்துவத்தை தூக்கி, அவர் இந்துத்துவத்தை தூக்கிட்டு போட்டார், அவருடைய உரிமை. ஆனால் பிற மதத்தை வந்து இழிவுபடுத்துவதை எந்த சூழலிலும் சகித்து கொண்டிருக்கிறாது, தமிழகம் சகிக்காது. தந்தை பெரியார் வழியில் ஆட்சி செய்யக்கூடிய தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு இப்படிப்பட்ட நபர்கள், தீய சக்திகளை அடையாளம் கண்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பாக thiruparankundram மலை சம்பந்தமாக தொடர்ந்து வந்து காவல்துறையும் நிர்வாகத்துறையும் தொடர்ந்து வந்து சங் பரிவார் சனாதன கும்பலுக்கு துணை போகின்றது என்கின்ற அச்சத்தை நாங்கள் பல வகையில் வெளிப்படுத்திட்டோம். இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இன்னைக்கு இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது தமிழக முதல்வர் தளபதி அண்ணன் ஸ்டாலினுடைய தலைமையிலான ஆட்சி. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகம் என்பது அவருக்கு கீழே கட்டுப்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்வியை அவர் முன்னாடி நாங்கள் வைக்கிறோம். ஏன்னா இதை கண்டறிந்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து சிறப்பான வகையில ஏற்கனவே அமைதி பூங்காவான தமிழகத்தில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாகவும் மத நல்லிணக்கத்தை விரும்புகின்ற இந்த கூட்டமைப்பின் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
மத நல்லிணக்கத்திற்கு சமத்துவமாக இருக்கக்கூடிய Madurai கந்தர் மலை, சிக்கந்தர் மலை, சமணர் மலை என்று திருப்பரங்குன்றத்தினுடைய இந்த அரசியலை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கிறது. அது முக்கியமாக சமத்துவத்தின் சின்னமாக இன்றைக்கு thiruparankundram மலை இருந்து வருகிறது. இதை மத மோதலை உருவாக்கும் விதமாக தொடர்ந்து Madurai யை மையமாக வைத்து பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து Madurai மக்களை கலவரத்திற்கு தயார்படுத்துகிற முயற்சியில் ஈடுபடுத்துகிறார்கள். Madurai முழுக்க முழுக்க இந்துக்கள், இஸ்லாமியர்கள், தலித்துகள் எல்லோரும் ஒற்றுமையாக வாழக்கூடிய இந்த மண்ணில் மதவாத சக்திகள் தொடர்ந்து Madurai யிலே எடுக்கிற இந்த முயற்சி ஒருபோதும் நிறைவேறாது என்பதை தமிழ் புலிகள் கட்சி எடுத்துரைக்கிறோம்.
மாநிலங்களைப் போல மத கலவரங்கள் மூலமாக ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற செயல் திட்டத்துடன் செயல்படும் RSS, BJP, Hindu முன்னணி போன்றவைகள் தமிழகத்தில் அப்படிப்பட்ட சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் அந்த 2026க்கான தேர்தலுக்கான முதல் முயற்சியை Madurai யிலிருந்து ஆரம்பித்து விட்டார்கள். ஆகவே மத கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிற இந்த RSS Sangh பரிவார கும்பல்களை தடை செய்வதோடு அவர்கள் மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய தேசிய லீக் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.